இப்போ இந்த குழந்தைய பார்த்துருப்பீங்க. அந்த குழந்தை எப்படி ஒவ்வொருத்தங்கள்ட்டையும் ஏதாச்சும் வாங்கித்தாங்க அப்படின்னு கேட்டுட்ருக்குன்னு பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி குழந்தைங்கள நம்மளும் ரேண்டமாக எங்கேயாச்சும் நிறையா பார்த்துருப்போம். எக்ஸாம்பிளுக்கு நம்ம எங்கேயாச்சும் பஸ் ஸ்டாண்டில் இல்லாட்டினா சிக்னலில் கூட இந்த மாதிரி நிறையா குழந்தைங்கள நம்ம பார்த்துருப்போம். நம்மளும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஏதாச்சும் வாங்கி தந்திருப்போம், இல்லை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி நம்ம கண்டுக்காமல் கூட போயிருந்திருப்போம். ஆனால் நம்ம நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி குழந்தைங்கள எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு, அப்படி இல்லாட்டினா அவங்க தனியாக தான் இருக்காங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்சுன்னா அவங்கள ஹோமில் கூட நீங்கள் கூப்பிட்டு போய் சேர்த்து விடலாம். நம்ம எந்தெந்த சேனல்ஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா நம்ம சப்போர்ட்டை பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் நம்ம பண்ண வேண்டியது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சேனல்ஸ் தான் நம்ம நிறையா சப்போர்ட் பண்ணணும். இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்களா, அந்த வீடியோட சேனல் லிங்க்கை பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணி வச்சுருப்பேன். நீங்கள் தாராளமாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த சேனலுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட்டு தாங்க.